வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லியில் பழமையான கிறிஸ்து அரசர் ஆலயம் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் தேர் திருவிழா நடப்பது வழக்கம். இந்த ஆண்டு தேர் திருவிழா கடந்த பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவையொட்டி மாலையில் திருப்பலி நிகழ்ச்சி நடந்தது. தொடர்ந்து கிறிஸ்து அரசர், புனித நீக்கல், ஆரோக்கிய மாதா ஆகிய மூன்று தேர்கள் திருவீதி உலா எடுத்து செல்ல ஏற்பாடுகள் நடைபெற்றன. மூன்று மினி சரக்கு வேனில் வடிவமைத்துள்ள தேர்களிலும் சிலைகள் எடுத்து சென்று வைப்பது தொடர்பாக இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு தகராறு முற்றியது. இதனால் தேரினை திருவீதி உலா எடுத்து செல்வதற்கு கெங்கவல்லி போலீசார் அனுமதி மறுத்தனர். ஆத்தூர் டிஎஸ்பி சதீஷ்குமார் தலைமையிலான போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இரு தரப்பினரும் சுமூக பேச்சுவார்த்தை நடத்திய பின் அமைதியான முறையில் தேர் திருவிழா நடத்த வேண்டும் என போலீசார் கூறினர். தேர்களில் சிலைகள் வைக்காததால் தேர் திருவிழா நடைபெறவில்லை. கிறிஸ்து அரசர் ஆலய வளாகத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். கும்பகோணம் திருவிடைமருதூரில் உள்ள ஆதி வடபத்திர காளியம்மன் கோவிலில் நேற்று இரவு பூஜை முடிந்து கோவில் நடை சாத்தப்பட்டது. இன்று காலை பூசாரி சதீஷ் கோவில் நடையை திறந்தார். உள்ளே சென்று பார்க்கையில் உண்டியல் உடைக்கப்பட்டு முப்பதாயிரம் ரூபாய் மற்றும் நேர்த்திக்கடன் பொருட்கள் திருடு போயிருந்தது. வடபத்திர காளியம்மன், ஸ்ரீ மாரியம்மன், ஆதி வடபத்திர காளியம்மன் கழுத்தில் இருந்த தலா ஒரு கிராம் எடை கொண்ட மூன்று தங்க தாலிகள் திருடப்பட்டிருந்தது. திருட்டு குறித்து ஊர் நாட்டாமை இளையராஜா சோழபுரம் போலீசில் புகார் கூறினார். கோவிலில் இருந்த சிசிடிவி காட்சியில் இரண்டு பேர் கொள்ளையில் ஈடுபட்டது பதிவாகியிருந்தது. தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை போலீசார் தேடுகின்றனர்.
திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையை சேர்ந்தவர் வரதராஜன். வழக்கறிஞரான இவர் திண்டுக்கல் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் உறுப்பினராக உள்ளார். வடமதுரை மெடிக்கல் ஷாப் முன்பு இருந்த பிளக்ஸ் பேனரை மர்ம நபர்கள் கிழித்தனர். தட்டி கேட்ட மெடிக்கல் ஷாப் ஊழியர் ஷேக் தாக்கப்பட்டார். ஷேக்கிற்கு ஆதரவாக வழக்கறிஞர் வரதராஜன் பேனரை கிழித்த நபர்களிடம் பேசினார். இதனால் இரு தரப்புக்கும் இடையே பிரச்சினை ஏற்பட்டது. இருதரப்பு புகார் மீது வடமதுரை போலீஸ் எஸ் ஐ சித்திக் வழக்கு பதிவு செய்தார். வழக்கறிஞர் வரதராஜன் மீது பி சி ஆர் வழக்கு போடப்பட்டது. இது வேண்டுமென்றே போடப்பட்ட பொய் வழக்கு. வழக்கு பதிவை ரத்து செய்ய வேண்டும். எஸ் ஐ சித்திக்கை சஸ்பெண்ட் செய்ய கோரி திண்டுக்கல் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக கோர்ட் புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். அங்கிருந்த வழக்கறிஞர்கள் ஊர்வலமாக புறப்பட்டு கலெக்டர் ஆபீஸ் வந்தனர். அலுவலக பிரதான நுழைவு வாயிலை போலீசார் அடைத்தனர். இதனால் வழக்கறிஞர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போலீசாரை கண்டித்து தரையில் அமர்ந்து வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். எஸ் ஐ சித்திக்கை சஸ்பெண்ட் செய்ய கோரி கோஷம் எழுப்பினர். வழக்கறிஞர்கள் முற்றுகையால் கலெக்டர் ஆபீஸில் பரபரப்பு ஏற்பட்டது.
பொய் வழக்கு பதிவு செய்த பொய் வழக்கு பதிவு செய்த வடமதுரை சார்பாய்வாளர் சித்திக்கை கைது செய்.
பொள்ளாச்சி ஆனைமலை சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சூறைக்காற்றுடன் பலத்த மழை பெய்தது. இதில் சுமார் ஒரு லட்சம் வாழைகள் முறிந்து சேதமடைந்தன. அப்பகுதியை ஆய்வு செய்த மினிஸ்டர் முத்துசாமி விரைவில் இழப்பீடு வழங்கப்படும் என உறுதியளித்தார். ஆனால் ஆறு மாதங்கள் ஆகியும் இழப்பீடு வழங்காததால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து இழப்பீடு வழங்க கோரி வாழைக்கன்றுடன் பொள்ளாச்சி சப் கலெக்டர் ஆபீஸை விவசாயிகள் முற்றுகையிட்டனர். போலீசார் தடுத்து நிறுத்தியதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் ஒருவர் மட்டும் உள்ளே அனுமதிக்கப்பட்ட நிலையில் சப் கலெக்டரிடம் மனு கொடுக்கப்பட்டது.
விவசாயிகளை வஞ்சிக்காதே, துர்த்தாதே துர்த்தாதே, விவசாயிகளை துர்த்தாதே, காப்பாத்து, கல்லுக்கு அனுமதி கொடு. ஒண்ணுமே கண்டுக்க மாட்டேங்குது. பேட்டி கொடுத்துட்டு ஆனைமலை ஏரியாவில் மிகப்பெரிய சூறைக்காற்று அடித்து ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வாழைகள் சேதமாச்சு. அமைச்சர் முத்துசாமி அவர்கள் வந்து ஆய்வு செய்தார். ஐந்து ஆறு மாதங்களுக்கு மேலாகியும் அந்த வாழைக்கு இன்று வரை நிவாரணம் கிடைக்கவில்லை. தென்னை வாடல் நோய்க்கு ஒரு சில நபர்களுக்கு மட்டுமே கொடுத்து விட்டு அது கண்ணு துடைப்பாக போட்டு விட்டார்கள். எங்களது விவசாய பூமிகள் எல்லாம் ஜப்திக்கு போகக்கூடிய நிலைமையில் இருக்குது. எது எடுத்தாலும் தடை. தென்னையிலிருந்து கல் இறக்கினால் அது விஷப்பொருளாம். அண்டை மாநிலங்கள் அரையடி வித்தியாசத்தில் கேரளாவில் வந்து கல் இறக்கி அந்த மாநில அரசு வந்து மக்களுக்கு ஊக்குவிக்கிறது. கிராமந்தோறும் கடைகளை திறந்து அந்த விவசாயிகளை ஊக்குவிக்கிறது. தமிழக அரசு எங்கள் மீது, விவசாயிகள் மீது கடுமையான வழக்குகளை போட்டு என் மேல நாற்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகளை போட்டு இப்ப எட்டு வழக்குக்காக கோர்ட்டில் ஆஜராகி கொண்டிருக்கிறேன். இந்த நிலை நீடிக்க வேண்டாம், எங்களது விவசாய பூமியை விற்றுக் கொடுங்கள், நாங்கள் கேரளாவில் போய் விவசாயம் செய்து கொள்கிறோம் என்று கலெக்டரிடம் பல மனுக்கள் கொடுத்தோம். இன்று வரை அந்த கலெக்டர் அவர்கள் எங்களுக்கு உரிய பதில் தரவில்லை. அதையெல்லாம் கண்டித்து தான் நாங்கள் இன்று வாழையோடு வந்திருக்கிறோம். ஒருபுறம் வாழையினுடைய சேதம், மறுபுறம் பார்த்தீங்கன்னா இடி இடிச்சு எனது தோட்டத்தில் மட்டும் நாற்பதுக்கும் மேற்பட்ட மரங்கள் பட்டு போய்விட்டது இந்த மாதத்தில் மட்டும். இன்று வரை எனக்கு இந்த அதை பற்றி நான் நினைக்கவே இல்லை. இந்த அரசாங்கத்திடம் எது கேட்டாலும் கிடைக்காது என்று தெரிந்து விட்டோம். அதனால் எங்களுடைய விவசாய பூமிகளை விட்டு நாங்கள் கேரளாவுக்கு போகலாம் என்று முடிவு செய்திருக்கிறோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் மோரணம் போலீஸ் ஸ்டேஷன் அருகே குயிலாரம்மன் கோவில் உள்ளது. கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோவில் உண்டியல் பணம் நிர்வாகம் சார்பில் எண்ணப்படாமல் இருந்தது. நேற்று இரவு வழக்கம் போல் கோவிலை பூசாரி முருகேசன் பூட்டி சென்றார். இன்று அதிகாலை வந்து பார்த்தபோது கோவிலின் கதவு திறக்கப்பட்டு உண்டியல் பெயர்க்கப்பட்டிருப்பதைக் கண்டு பூசாரி முருகேசன் அதிர்ச்சியடைந்தார். கோவில் தர்மகர்த்தா பார்த்தசாரதி மோரணம் போலீசில் உண்டியல் பணம் ஐம்பதாயிரம் திருடு போனதாக புகார் கூறினார். தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை போலீசார் தேடுகின்றனர். ரேஷன் கடைகளில் விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் பணியிடங்கள் காலியாக உள்ளது. காலி பணியிடங்களை அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் நிரப்ப அரசு உத்தரவிட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்ட கூட்டுறவுத்துறையில் காலியாக உள்ள ஐம்பத்தி ஒரு சேல்ஸ்மேன் பணியிடம் நிரப்பப்பட உள்ளது. அதற்கான நேர்முக தேர்வு பத்து நாட்களுக்கு கூட்டுறவு அலுவலக வளாகத்தில் நடைபெறும். இப்பணிக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நான்காயிரத்து அறுநூறு பேர் விண்ணப்பித்துள்ளனர். விண்ணப்பங்களை சரிபார்த்து நேர்காணல் அழைப்பு கூட்டுறவுத்துறை சார்பில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தினமும் ஐநூறு நபர்களுக்கு சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மற்றும் நேர்காணல் நடைபெறும் என மாவட்ட கூட்டுறவுத்துறை இணை பதிவாளர் ஜெயஸ்ரீ தெரிவித்தார்.
எட்டு மணி தான் போயிருந்தேன்.